இவர் என்ன டார்சானா, குரங்கா, ஏலியனா என்று இவரை பார்ப்பவர்கள் எல்லோரும் கூறுவார்கள். இவர் ஸ்பைடர்மேன் குடும்பத்தைச் சேர்ந்தவராகவும் இருக்கலாம் என்றும் மக்கள் ஆச்சரியப்படுகின்றனர். யார் இவர்? இவர்தான் குரங்கு ராஜா. உண்மையான பெயர் jyoti raju. இவர் ஒரு ப்ரொஃபஷனல் கிளைம்பர். இருபத்தி ஒம்பது வயதாகும் jyoti raju பெரிய பாறைகள், மலைகள், ஏன் செங்குத்தான சுவர்களில் கூட எந்த உதவியும் இன்றி ஏறுகிறார். ஒரு குரங்கு எப்படி வேகமாக ஏறுமோ அதே போன்றுதான் இவரும் ஏறுகிறார். கால்களின் உதவியுடன் பெரும் உச்சியிலிருந்து தலைகீழாக தொங்குவது, விழுந்தால் மரணம் என்ற செங்குத்தான பகுதியில் கூட தன் கைகளின் உதவியுடன் முன்னூற்றி அறுபது டிகிரி தன் உடலை சுற்றுகிறார் ஜோதி. செங்குத்தான சுவரில் தலைகீழாக தொண்ணூறு டிகிரியில் வெறும் கையை மட்டும் ஊன்றி நிற்கிறார். இந்த திறமை இவருக்கு எப்படி வந்தது என்று பார்த்தால் மிக வினோதமாக இருக்கும். வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் இல்லாமல் போன jyoti raju தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்துள்ளார். மலையிலிருந்து கீழே குதித்து செத்து விடலாம் என்று முடிவு செய்து பெரிய மலையை தேடி அலைந்துள்ளார். கடைசியில் தான் தற்கொலை செய்து கொள்ளும் இடத்தை பார்த்த ஜோதிராஜுவுக்கு அந்த மலையை சுற்றி சுற்றி வந்தும் அதன் மீது ஏற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அப்படி என்ன மலை என்று நீங்கள் யோசிக்கலாம். அது ஒரு செங்குத்தான மலை. அந்த மலையின் மீது ஏறி பின்பு அங்கிருந்து குதித்து செத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தார். செங்குத்தான அந்த மலையில் எப்படி ஏறப்போகிறோம் என்று யோசித்துக் கொண்டிருந்த ராஜு அந்த மலையின் மீது ஒரு குரங்கு ஏறுவதை பார்த்திருக்கிறார். அதனை பார்த்த ஜோதிராஜுவுக்கு ஒரு ஐடியா வந்துள்ளது. நாம ஏன் குரங்கை போல மலையில் ஏறக்கூடாது என்று உடனே தனது கைகளில் மண்ணை பூசிக்கொண்ட jyoti raju மலையின் மீது குரங்கு ஏறுவதைப் போல ஏறியுள்ளார். வெற்றிகரமாக மலையின் உச்சிக்கு சென்ற ஜோதிராஜுவுக்கு பயங்கரமான கைவலி ஏற்பட்டுள்ளது. சரி, கஷ்டப்பட்டு ஏறியாச்சு, இனி குதித்து செத்துவிட வேண்டியதுதான் என்று திரும்பி பார்த்த ஜோதிராஜுவுக்கு காத்திருந்தது ஒரு அதிர்ச்சி. மலையின் கீழே இருந்த பொதுமக்கள் அனைவரும் jyoti raju மலை ஏறுவதை பார்த்து ஆச்சரியத்துடன் கோஷம் எழுப்பி கைத்தட்டல், விசில் என பட்டையை கிளப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிடங்களுக்கு மேலே ஜோதிராஜுவோட திறமையை பார்த்து கரகோஷங்களை எழுப்பியுள்ளார்கள் மக்களும் சுற்றுலா பயணிகளும். குரங்கை போலவே ஒரு மனிதன் மலையேறுகிறார். இவர் சாதாரண மனிதர் அல்ல, இவர் ஒரு குரங்கு மனிதன் என்று மாறி மாறி கோஷம் போட்டுள்ளனர் மக்கள். மக்கள் வெளிப்படுத்திய ஊக்கத்தை கண்டு தன்னுள் இத்தகைய திறமை உள்ளதை உணர்ந்த jyoti raju தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தை கைவிட்டுவிட்டு அப்பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை குசிப்படுத்தும் வேலையில் இறங்கியிருக்காரு. சாதாரணமாக மலை ஏறுபவர்கள் தங்களுடன் எல்லா விதமான பாதுகாப்பு உபகரணங்களையும் வைத்திருப்பார்கள். உதாரணமாக ஹெல்மெட், நீளமான கயிர்கள், கொக்கிகள் என பல்வேறு கருவிகளை தங்களுடன் வைத்திருப்பார்கள். ஆனால் ஜோதிராஜுவுக்கு இது எதுவுமே தேவைப்படவில்லை. இவர் தனது கையின் மீது நம்பிக்கை வைக்கிறார். இவரை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுவதற்கு முக்கிய காரணமே இவர் எந்த கருவியையும் பயன்படுத்தாமலேயே மலையின் மீது ஏறுகிறார். அதுதான் இவரை உலகறிய செய்துள்ளது.
இவரின் சாகசத்தை பார்க்கும் மக்கள் தங்களால் இயன்ற பணத்தை இவரிடம் கொடுக்கிறார்கள். இவரின் சாதனை இதோடு நின்றுவிடவில்லை. இந்தியாவுடைய நீளமான அருவி என்று இரண்டாம் இடத்தில் இருக்கும் கர்நாடகாவின் ஜோக் அருவியின் மலை உச்சியின் மீது இவர் ஏறியுள்ளார். கிட்டத்தட்ட எண்ணூற்றி முப்பது அடி உயரம் கொண்ட இந்த அருவியில் எந்தவித பாதுகாப்பு கருவிகளும் இல்லாமல் வெறும் கைகளின் உதவியை மட்டுமே கொண்டு ஏறி சாதனை புரிந்துள்ளார் jyoti raju. இது மட்டுமல்ல, மலையின் மீது ஏறுவதில் இவரோடு குரங்கை போட்டி போட்டால் கூட குரங்கே தோற்று போகுமாம். அந்த அளவிற்கு வேகமாக மலையேறுகிறார். மலை ஏறுவது என்பது குரங்குகளுக்கு மிக மிக எளிதானது. அவைகளின் கால்களின் அமைப்பு அழுத்தம் கொடுத்து நகர வசதியோடு இருக்கும். ஆனால் மனிதர்களின் கால்கள் அப்படிப்பட்டதல்ல. அழுத்தம் கொடுத்து அவ்வளவு எளிதாக எந்த பிடிமானமும் இல்லாமல் ஏறிவிட முடியாது. அது மட்டுமல்ல, குரங்குகளை விட மனித உடலின் எடை அதிகம். எனவே மலை ஏறுவது என்பது நடக்காத காரியம். ஆனால் jyoti raju ஏறுகிறார். இது போன்று ஏறுவதற்கு உடல் வலிமையும் மன வலிமையும் வேண்டும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள்.
இப்படி மலை ஏறுபவருக்கு அடிபடாமலா இருந்திருக்கும் என்று நினைக்கலாம். இது போன்ற சாகசங்களை செய்யும் போது ஜோதிராஜுவுக்கும் அடிபட்டிருக்கு. இதுவரை ஒம்பது முறை பெரும் உயரத்திலிருந்து கீழே விழுந்து எலும்புகள் உடைந்துள்ளது. இவரின் உடலுக்குள் நான்கு ராடுகள் ஆபரேஷன் செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. இப்படி மோசமாக அடிபட்ட பின்பும் தனது சாகசத்தை நிறுத்தாமல் செய்து வந்துள்ளார் குரங்கு ராஜா.
இவர் மலையின் மீது மட்டுமல்ல, உயரமான கட்டிடங்கள் மீதும் ஏறுகிறார். துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபா கட்டிடத்தின் மீது ஏற வேண்டும் என்பதே இவரின் லட்சியம். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட புர்ஜ் கலிஃபா கட்டடத்தின் மீது ஏறி சாதனை படைக்க வாழ்த்துவோம் நமது குரங்கு அரசனை.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.